Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லைனிங் ப்ளவுஸ் தான். ஒரு 8 ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே டைம்லேயே வந்துட்டு எப்படி வந்து 8 ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு அந்த ப்ளவுஸ்க்கு மேட்ச் மேட்சாக வந்துட்டு லைனிங் வந்து வாங்கி வச்சுருக்கேன். லைனிங்கு ஃபால்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த லைனிங்கை வந்துட்டு அந்த ப்ளவுஸ்க்கு மேட்ச் மேட்சாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு லைனிங்கை வந்துட்டு மடித்து போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 5 லைனிங்கை வந்துட்டு மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு 5 லைனிங் துணியும் வந்துட்டு ஒன்றா வச்சு கட் பண்ணக்குள்ளே சீக்கிரமாக வந்துட்டு வேலை வந்து முடியும். ஒரே அளவு ப்ளவுஸுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு 5 லைனிங் ப்ளவுஸ் வந்து மடித்து வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸுன்றதால 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க. ரெடி அளவு வந்துட்டு 14, ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 14.5 வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். கழுத்துக்கு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டருக்கு 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் வந்து 6. உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவு வந்துட்டு 10.5, அந்த 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கே நான் வந்துட்டு தையலுக்கு வந்துட்டு விடுறேன். இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். கழுத்தோட இறக்கம் வந்துட்டு பின் கழுத்து இறக்கம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு 10 இன்ச்சு வச்சேன். கொஞ்சம் ப்ராடாக வேணுன்றதால நான் வந்துட்டு கொஞ்சம் வெளி பக்கமாக வந்து வரைஞ்சி விட போகிறேன். ரவுண்ட் நெக்கு தான். உங்களுக்கு ப்ராடாக வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கட்டத்துக்குள்ளேயே வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த ஆம்கோல் வந்துட்டு வரைஞ்சோம்ல, அதில் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கிட்ட மேலே வந்து வரைஞ்சிக்கோங்க. எதுக்காகனா பின்பக்கம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ப்ராடாக கொஞ்சம் வரைஞ்சிருக்கோம்ல, இந்த ஆம்கோல் வந்துட்டு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்துட்டு ஏற்றி வரைஞ்சிக்கோங்க. இப்போ முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு 7.5, அந்த 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் நெக் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். அதே ஆம்கோல் அளவு வந்துட்டு 6 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். முன்பக்கம் மார்பு சுற்றளவு வந்துட்டு நம்ம வந்துட்டு பின்பக்கம் வந்து 10.5 வச்சோம். முன்பக்கம் வந்துட்டு 10.75 வச்சுக்கோங்க. ஏன்னா 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு முன்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ அந்த ஸ்கேல் அளவுக்கே நம்ம வந்துட்டு தையல் வந்து விட்டுக்கலாம். இப்போ முன்பக்கம் நம்ம வந்துட்டு வரைஞ்சி விடுவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு கிட்ட மார்க் பண்ணிவிட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ பட்டியோட உயரம் வந்துட்டு எடுத்துக்கலாம். பட்டியோட உயரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷோல்டர் வந்து பிடிப்போம்ல, அதை வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கத்துலேருந்து 13.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். உட்பக்க சைடு வந்துட்டு 1.5 இன்ச்சையும் சைடில் வந்து 1.5 இன்ச்சையும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. முன்பக்கமும் வரைஞ்சாச்சு, பின்பக்கமும் வரைஞ்சாச்சு. இப்போ இது வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வளைவு வந்துட்டு கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பின்பக்கம் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரியே முன் சைடும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு வேலை வந்து சீக்கிரமாக முடியும். ஒரே அளவு ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. பட்டிக்கு வந்துட்டு துணி கிடச்சிடுது. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைனிங் துணி வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நாலாக மடித்து போகிறதால கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு துணி செப்பரேட்டாக எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டு அதையே வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/2 இன்ச்சுக்கிட்ட லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். கை வந்துட்டு உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க.
நான் வந்துட்டு 8 இன்ச்சு வச்சேன். அந்த 8க்கு வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அங்கத்துலேருந்து 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஆம்கோல் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கை சுற்று அளவு 6, ஆம்கோல் வந்துட்டு 8.75, அதையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கேல் அளவுக்கு நம்ம தையலுக்கு விட்டோம்ல, அதே அளவுக்கு நம்ம வந்து தையலுக்கு வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கையோட ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். எனக்கு வந்து வாட்டம் வந்து சரியாக வரல, அதனால தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சோம்ல, அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நாச் பண்ண ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியும். இப்போ இந்த கை அளவே வச்சு நம்ம வந்துட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது வந்துட்டு புடவை துணியில் வந்துட்டு ப்ளவுஸோட வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த துணியோட எல்லாம் சேர்த்து கட்டி வச்சிட்டோம்னா அந்த அதோட துணி வந்துட்டு அதுலேயே இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்துட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு கட்டி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தைக்கிறப்பவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரியே வந்துட்டு எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.